வணக்கம், எம்கேவி மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ரொம்ப நாள் கழித்து தமிழ்நாடு ஃபுல்லாமே எல்லா ஏரியாலையும் பரவலாக ஓரளவுக்கு நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து காளான் வளர்க்குறதுக்கு ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்கலாம். மழை பெய்யறனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஈல்டு இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக வெயில், சரியான வெயில் அடித்து ரொம்ப ஈல்டு டவுனு. மழை பெய்யொட்டியும் வந்து ஈல்டு வந்து நல்லா வந்து மொத்தமாக நிறையாவே ஈல்டு வந்துச்சு. அதாவது ஒரு நாளைக்கு வந்து இப்போ வெயில் வந்தனால ஒரு பத்து பதினஞ்சு கிலோ அந்த இடத்துல திடீர்னு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ அளவுக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு ஈல்டு காளான் வந்துச்சு. அது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ரொம்ப நாள் கேப்பில் ரொம்ப வெயில் அடிச்சுக்கிறதுனால ஈல்டு சரியாக இல்லாமல் இருந்துச்சு, ரொம்ப டிலேயாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் பெட்டில் வந்து சரியான ஈல்டு வராமல் நின்றுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம மழை பெய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சில்னஸ் கிடைக்கும் போது ஈல்டு மொத்தமாக எல்லா பெட்லேயுமே உங்கள் பெட்டுக்குள்ளே உங்கள் செட்டுக்குள்ளே இருக்க என்னென்ன ஈல்டு வர வேண்டிய பெட் இருக்கோ எல்லா பெட்லேயுமே மொத்தமாக ஒன் ஆர் டூ டேஸில் மொத்தமாக ஈல்டு அடிச்சிடும். ஒரு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஈல்டு வந்துடும். காளான் வந்து அதுதான் சொன்னேன் இல்லையா, ஒரு பத்து பதினஞ்சு கிலோ தான் வந்துக்கிருந்துச்சு. திடீர்னு பார்த்தா முப்பது கிலோ அப்படியே மழை பெய்யோட்டியும் இந்த மாதிரி மொத்தமாக ஒரு ரெண்டு மூணு நாள் வரைய ஒரு இருபத்தஞ்சி முப்பது இந்த மாதிரி மொத்தமாக வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா எல்லா பெட்லேயும் மொத்தமாக ஒரே டைமில் நமக்கு வந்து ஈல்டு வந்தனால அப்படியே அடுத்தது டவுன் ஆயிரும். ஏன்னா எல்லா பெட்டுமே நம்ம ஒரு ஈல்டுலேருந்து அடுத்த ஈல்டுக்கு ஒரு ஒன் வீக் கேப் எடுக்கும். ஸோ அந்த கேப் வந்து மொத்தமாக விழுந்துடும். அந்த ஒன் வீக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் அப்படியே டவுன் ஆயிரும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து காளான் மொத்தமாக நிறையா வருது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஆர்டர் எடுக்காதீங்க, நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வர்ற ஈல்டை கொஞ்சம் பார்த்து மேனேஜ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈல்டு மழை திடீர்னு பெய்யறனால அதோட சேஃபு இன்னும் கொஞ்சம் நார்மலாக வராது. கொஞ்சம் பெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹீட் வந்து இருக்கும். எக்ஸாஸ்ட் ஃபேன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மழை பெய்கிற டைமிங்லாம் உள்ளே ஓடுற மாதிரி போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு சில்னஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். அதோட சேஃப் வந்து இப்போதைக்கு மழை பெஞ்சாலும் அது வந்து நார்மல் சேஃபுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா இவ்வளோ நாள் ஹீட்டாகவே இருந்தனால பெட்டு வந்து நார்மல் இதுக்கு சீக்கிரம் வராது. அதனால் கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஃபேன் யூஸ் பண்ணிக்கிங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் யூஸ் பண்ணி பெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சரும் டவுன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஈல்டு வரும். இது ஒரு பிரச்சனை இருக்குது. பட் இது ஜஸ்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நார்மலாக மொத்தமாக நல்லா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா மொத்தமாக ஈல்டு அடிக்கும். அதுக்கப்புறம் மொத்தமாக ஈல்டு வந்தனால அப்படியே டவுன் ஆகும். ஜஸ்ட்டு இதை வந்து சொல்லிக்கிறதுக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், காலம் நல்லாவே வந்துருந்துச்சு. ஒரு மூணு நாள் கண்டினியூஸாக நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் டவுன் ஆகும், பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும். ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு ஈல்டு. உங்களுக்கு எப்படி ஈல்டு வருதா என்ன, உங்கள் ஏரியாவில் மழை பெய்யுதா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நம்ம யூடியூப் சேனல் அடிக்கடி கண்டினியூஸாக வீடியோஸ் போடலாம். நிறைய பேர் கேட்டிங்க, என்ன வீடியோ என்ன போடல, கண்டினியூவாக வர மாட்டேங்குது அப்படின்ட்டு. அடுத்தடுத்து முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூவாக வரும். காளான் விதை தேவைப்பட்டாலும் கூப்பிடுங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து ஃபார்மை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்னு கேட்டுக்கிருந்தீங்க. அதை பற்றின அப்டேட் வீடியோவும் முடிஞ்ச அளவுக்கு அடுத்து அப்டேட் பண்ணுறேன். மேபி வெயில் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் மழை ஸ்டாப் ஆகிட்டு மறுபடியும் கொஞ்சம் வெயில் அடிக்கும். நமக்கு ஈல்டு வர எந்த டைமிங்கில் போட்டால் ஈல்டு வரும்போது ஓரளவுக்கு சரியாக வரும், வெயில் ஓவராக இல்லாமல். ஸோ அப்படின்றத ஃப்ரெண்டுகிட்டையும் எல்லாட்டையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன்.
மேலும் வந்து காளான் வளர்க்குற பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும், ட்ரைனிங் வேணும்னாலும், சீடு வேணும்னாலும் தாராளமாக என் நம்பருக்கு கால் பண்ணலாம். கண்டினியூஸாக ட்ரைனிங்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீக்லி சண்டே சண்டே ட்ரைனிங் போய்க்கிட்டு இருக்குது. சீட்ஸு நிறையா இடத்துக்கு போய்க்கிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக நிறைய நண்பர்கள் வந்து டெம்பரரியாக வெயில் ஓவராக இருக்குன்னு பண்ணையை நிப்பாட்டியிருக்கீங்க. வருஷம் ஃபுல்லாக ரன் பண்ணால் தான் அந்த வந்து நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான பிஸ்னஸ்ஸு. சும்மா வெயில் காலத்தில் நிப்பாட்டிட்டு மழை காலத்தில் மட்டும் ரன் பண்ணால் அது அந்தளவுக்கு சரியாக இருக்காது. ஸோ பாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.